காலத்து ரப்பி இன்னி வளர்த்துஹா உன்சா வல்லாஹு அஅலமு பிமா வளர்த்து வலைஸ தக்கரு கல் உன்சா வ இன்னி சம்மைத்துஹா மரியம் வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. கணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குரானிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் பேசியிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. கிறிஸ்துமஸ் இப்பொழுதுதான் முடிந்திருக்கிறது நேற்றைய தினம். அதை அடிப்படையாக வைத்து உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் முன்னூறு கோடிக்கும் மேல மக்கள் தொகை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கைகளுக்கும் நம்முடைய இஸ்லாமிய கொள்கைகளுக்கும் என்ன வேறுபாடு? இந்த ரெண்டு பெரிய மதத்தினரும் எந்த இடத்திலிருந்து பிரிந்து செல்கிறார்கள்? ஏன் இவர்கள் இரண்டு பிரிவினராக பிரிந்தார்கள்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலைப்பாடு நமக்கு என்ன இருக்கிறது? அதே போல கிறிஸ்தவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்தெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இது இஸ்லாத்தினுடைய வரையறைகளில் ஒன்று, இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்று. நாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை தான் புரிந்து கொள்ளப் போகிறோமே தவிர கிறிஸ்தவத்தை குறித்து அல்ல. கிறிஸ்தவம் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம தேச தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம இருக்கக்கூடிய அந்த கொள்கையில உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம், நாம் போகிற பாதை சரியான பாதை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரத்து மரியம் என்று ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். பத்தொன்பதாவது சூரா. அதுல பெரும்பகுதி வசனங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்துமே பேசப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன்ல ஏறத்தாழ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து அதிகபட்சமாக பேசப்படக்கூடிய வசனங்கள் குர்ஆன்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் தான் அதிகமா பேசப்படுது. இதுல நம்ம ஒண்ணு கவனிக்கணும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் அதிகமாக பேசப்பட்டிருக்குது. இந்த ரெண்டுமே ரெண்டு மதங்களாக இன்று பிரிந்திருக்கிறது. யூத மதம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மையமாக கொண்டது, கிறிஸ்தவ மதம் ஹஜ்ரத் மூசா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மையமாக கொண்டது. இந்த சூழ்நிலையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த ஒரு தெளிவுரையை நமக்குள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் ஹன்னா பின்து ஃபாகூத், அவங்களுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தகப்பனார் இம்ரான். இந்த இம்ரானுடைய பெயராலையும் திருக்குர்ஆன்ல ஒரு சூரா இருக்குது, ஆல் இம்ரான், மூணாவது சூரா. இதில் நம்ம நம்ம நல்லா கவனிச்சோம்னா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மொத்த குடும்பத்தையும் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல பேசுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாத்தா தான் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாப்பனார் தான் இம்ரான். இவங்களை பத்தி ஒரு அத்தியாயத்தினுடைய பெயராகவே இருக்கிறது. மூசா அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் கிடையாது, ஈசா என்று ஒரு அத்தியாயமும் கிடையாது. ஆனா மரியம் என்றும் ஆலு இம்ரான், மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான மொத்த குடும்பத்தினர் சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு வரலாறை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் பேசியிருக்கிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் ஹன்னா பின்த் ஃபாக்கூத், அவங்களுடைய தகப்பனார் இம்ரான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நாள் குழந்தை கிடையாது, ரொம்ப வருஷமா குழந்தை கிடையாது. இந்த இம்ரான் இருக்கிறாருங்களே, இன்று பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலினுடைய பல இமாம்களில் இவர் ஒருவர். பல இமாம்கள் தொழுவ வைப்பாங்க, அதுல இவர் தான் தலைமை இமாம், பெரிய இமாம் இவர் தான். அப்படி இமா இம்ரான் அவர்கள் இருந்தார்கள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை ரொம்ப வருஷமா இல்லை. ஒரு நாள் இந்த ஹன்னா அவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய தாழ்வாரத்துல உட்கார்ந்து கொண்டு தெருவை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல அந்த தாழ்வாரத்துல வீட்டினுடைய அடிப்பகுதியில ஒரு குருவி கூடு கட்டி குஞ்சு பறித்து இரையை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. தாய் பறவை குஞ்சு பறவைக்கு இரை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை பார்த்த அந்த ஹன்னா மனசுக்குள் ஒரு வருத்தம், இறைவா, இந்த குருவிகளுக்கெல்லாம் குழந்தையை கொடுத்திருக்கிற, எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்காம வச்சிருக்கிறியே அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம். அந்த வருத்தத்தோடையே அந்த வாசல் படியில உட்கார்ந்தவாறே அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்கிறார்கள், இறைவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன செய்யறாங்க? இறைவா, நான் தாய்மை அடைய வேண்டும் என்பதுதான் எனக்கு முக்கியம். ஊர்ல ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா இப்படி எல்லாம் பேசுவாங்க, நமக்கு தெரியும். அதே போலதான் அந்த காலத்திலும் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எனக்கு தாய்மை அடைய வேண்டும் என்பதுதான் முக்கியம், பாக்கியம் தேவை, எனக்கு குழந்தை தேவைங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். அதனால ரப்பி இன்னி நதர்த்து லக்க மாஃபி பத்னி முஹர்ரரா, எனக்கு நீ ஒரு குழந்தையை கொடு, அதை கொடுத்துட்டீன்னா நான் அந்த குழந்தைய பள்ளிவாசலுக்குன்னு நேர்ந்து விட்டுறேன், அதுக்குன்னே கொடுத்துட்றேன், உன் வழியை நான் அர்ப்பணிச்சிடுறேன் என்று இவர்கள் ஒரு நியத்து செய்கிறார்கள். நியத்து செஞ்ச ரெண்டு ஒரு நாளையில அவங்களுக்கு குழந்தை உருவாகுது. பத்து மாசத்துல குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்து பார்த்தா அந்த அம்மா குழந்தை பெண் குழந்தையா பிறந்திருக்கு. பொதுவா பள்ளிவாசல்களுக்கும் கோவில்களுக்கும் நேர்ச்சை செய்து விடக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக தான் இருக்கணும். இங்க பிறந்திருக்கிறது பெண் குழந்தை. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி நதர்த்துலக்கு மாஃபி பத்னி முஹர்ரரா, இறைவா நான் வந்து குழந்தையை நேர்ச்சி செய்திருந்தேன், உன்சா பெண் குழந்தையாக பெற்று விட்டேன் என்று அவர் சொன்னார். குழந்தை குழந்தை பிறந்துச்சு, நான் என்ன செய்யறது? அது அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லும் பொழுது பிமா வழத்து வலைஸ தக்கர் கல் உன்சா, அந்த அம்மா ஹன்னா என்ன குழந்தையை பெற்றாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா அந்த அம்மா எதிர்பார்த்த மாதிரி ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை எந்த விதத்திலும் தாழ்ந்ததல்ல, சிறந்ததுதான், உயர்ந்ததுதான் என்று அல்லாஹு ஜல்ல திருக்குர்ஆனில் பேசுகிறான். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு நான் மரியம் என்று பெயர் வைக்கிறேன். வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானி ரஜீம். அந்த மரியமையும் அந்த மரியமுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா, அந்த குழந்தையையும் ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து நான் பாதுகாக்கிறேன் என்று அல்லாஹு ஜல்ல திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தை பிறந்துருச்சு. யாருக்கு? அது ஹன்னா அவர்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்துட்டாங்க. பிறந்த அன்னைக்கு ஒரு நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் கழிச்சு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து குளிப்பாட்டி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு நேரா அந்த அம்மாவே கொண்டுகிட்டு போய் பள்ளிவாசல்ல கொண்டு போய் நிர்வாகிகிட்ட ஒப்படைச்சிருச்சு. நான் நேரத்தை செஞ்ச மாதிரி எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தையே நான் பள்ளிவாசலுக்கு கொடுத்துட்டேன் என்று பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு ஒப்படைத்து விட்டார். இப்ப அந்த குழந்தையை அவர்கள் வாங்கி கொண்டு ஒரு எட்டு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுது குழந்தை கைக்கு வந்து. இது என்ன செய்யறது, யார் வளர்க்கறது? நிர்வாகி எல்லாம் சொன்னார்கள், இந்த குழந்தைய நீயே தூக்கிட்டு போமா, நீ வச்சு வளர்த்துக்கிட்டு இரு, இதை என்ன செய்யறதுங்கிறது நாங்கெல்லாம் பேசி முடிவு பண்ணிக்கிட்டு வரோம். அப்புறம் பள்ளிவாசலுடைய ட்ரஸ்டிகள், பள்ளிவாசலுடைய இமாம்கள் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, இந்த குழந்தையை யார் வளர்க்கிறது? அப்ப அந்த குழந்தையினுடைய சிச்சா சின்னத்தா, அதாவது மதி ஹன்னா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தங்கச்சிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நூறு வயசுக்கு மேல, அவங்களுக்கு குழந்தை கிடையாது. இப்ப அவங்க சொல்றாங்க, என்கிட்ட கொடுத்துருங்க குழந்தைய, நான் வளர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் இந்த குழந்தையினுடைய தாய் தாயும் என்னுடைய மனைவியும் அக்கா தங்கச்சி, அதனால என் மனைவி சின்னம்மா நல்லா கவனமா பாத்துக்குவாங்க, இந்த குழந்தைய வளர்க்கக்கூடிய பொறுப்பு என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆனா அங்க பள்ளிவாசல் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள், ஊர்ல இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் ஒவ்வொருவருமே நான் தான் வளர்ப்பேன், நான் தான் வளர்ப்பேன்னு போட்டி போடுறாங்க. என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு யார் யாரெல்லாம் வளர்க்கறதா சொல்றாங்களோ அவங்களுடைய பேர்களை எல்லாம் ஒரு சீட்ல எழுதி போட்டு குழுக்கள் போட்டு எடுப்போம் என்று சொல்லி முடிவு செய்து, அதே போல குழுக்கள்ல போட்டிருக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து எடுத்து கொடுக்குது, அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் தான் வருது. ஏற்கனவே இவர் தான் குழந்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்ப அந்த அந்த கேட்டது போலவே அந்த பெயரும் வந்து விட்டது. ஆனால் எல்லாருக்கும் அதுல ஒரு மறுப்பு, இவருக்கு எப்படி கொடுத்துட முடியும், கொடுக்க கூடாது, இல்ல இது சரிப்பட்டு வராது, வேற ஒரு ஆலோசனை செய்வோம் என்று எல்லாருமே உட்கார்ந்து பேசி அவர்கள் மற்றொரு ஆலோசனைக்கு வருகிறார்கள். என்ன ஆலோசனைனா, நாம எல்லாருமே தௌராத் வேதத்தை எழுதி வைத்திருக்கிறோம். நம்ம கிட்ட அந்த தௌராத் வேதங்களை எழுதின அந்த பேனாக்கள் வந்து புனிதமானது, ரொம்ப புனிதமானது. இந்த பேனாக்களை எல்லாருமே கொண்டு போய் நைல் நதியில போடுவோம், ஆற்றுல போடுவோம், ஒரு ஆற்றுல போடுவோம். யாருடைய பேனா தண்ணீரோடு அடைத்து செல்லாமல் அந்த நீரை எதிர்த்து நீந்தி செல்கிறதோ, யாருடைய பேனா நீரை எதிர்த்து மீன் போகும் இல்லையா, அந்த மாதிரி நீரை எதிர்த்துக்கிட்டு யாருடைய பேனா போதோ அவங்க தான் இந்த குழந்தையை வள வளர்ப்பதற்கு தகுதியானவர்கள் என்று எல்லாருமே முடிவு செய்யறாங்க. முடிவு செஞ்சது போலவே எல்லாருமே ஊரே புறப்பட்டு அவங்க அவங்களுடைய பேனாவை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஆத்துல தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டா எல்லா பேனாவும் போயிடுச்சு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பேனா மட்டும் நீரை எதிர்த்து கொண்டு மேல போகுது, மீன் மாதிரி. மீன் அப்படித்தானே போவோம் எதிர்த்துக்கிட்டு, மீன் மாதிரி இந்த பேனா மட்டும் எதிர்த்து கொண்டு போகுது. அப்ப எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் இந்த குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று. ஆனாலும் அவங்களுக்கு மனசு ஆறல. அந்த குழந்தையை வளர்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே ஆசை.
திரும்ப அவங்க முடிவு பண்ணாங்க, இல்ல இந்த சரிப்பட்டு வராது, வேற ஏதாவது ஆலோசனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. மீண்டும் ஆலோசனை செய்யப்பட்டது. என்ன சொல்றாங்க இப்ப, என்ன முடிவு? மீண்டும் இன்னொரு பேனாவை கொண்டு வந்து ஆத்துல போடுவோம். யாருடைய பேனா நீரோட்டத்திலேயே போதும் அவங்களுக்கு தான் அந்த குழந்தையை கொடுக்கணும். யாருடைய பேனாக்கள் எல்லாம் நீரோட்டத்தை எதிர்த்து போகுதோ அவங்களுக்கு அந்த குழந்தையை கொடுக்க கூடாது. முன்னைக்கு நேர் மாற்றமா இப்ப ஒரு முடிவு. இப்ப அங்க இருந்து நூறு பேரும் நூறு பேரும் தங்களுடைய பேனாக்களை போடுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பேனாவும் எதிர்த்துக்கிட்டு போகுது. இப்ப மீன் மாதிரி நீந்தி போகுது. அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பேனா மட்டும் நீரோட்டத்துல கலந்து அது பாட்டுக்கு ஓடுது. அப்ப எந்த பக்கம் போட்டாலும் சிக்ஸர் ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான். அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வளர்க்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்து அந்த குழந்தையை ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயே அந்த ஆற்றங்கரையிலே கொடுப்பதாக முடிவு செய்து விட்டார்கள், கொடுத்தும் விட்டார்கள். இப்ப இந்த குழந்தைய எங்க வளர்க்கறது? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் வீட்டுல வளர்க்கறதா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அம்மா அண்ணா சொன்ன மாதிரி பள்ளிவாசலுக்கு நேர்ந்து கொடுத்துருக்குறாங்க, பள்ளிவாசல்லையே வச்சு வளர்க்கணுமா? அடுத்த பிரச்சனை. இப்ப ஊர் ஜமாத்து ஃபுல்லா சேர்ந்து முடிவு பண்ணி சொல்லிடுச்சு, இல்ல இல்ல இந்த குழந்தைய பள்ளிவாசலுக்குள்ளேயே வச்சுதான் வளர்க்கணும். அப்ப குழந்தை அங்கதான் இருந்துச்சு பள்ளிவாசல்ல, பைத்துல் முகத்தஸ்ல. இன்னைக்கு நீங்க பைத்துல் முகத்தஸுக்கு போனீங்கன்னாக்க அடித்தளத்துல ஒரு சின்னதா வந்து நம்ம ரூம் மாதிரி பள்ளிவாசல் அளவுக்கு ஒரு இடம் ஒண்ணு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் ஹஜரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சின்ன வயசுல இருந்து வளர்ந்துகிட்டு வந்தது. அவர்கள் அங்கதான் வச்சு வளர்க்குறாங்க. சாப்பாடு வேணுமா, தண்ணி வேணுமா, பால் வேணுமா, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. குழந்தை தனியா தான் வளர்ந்துச்சு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியாகவே வளர்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னா அந்த பைத்துல் முகத்தஸ்ங்கிறது அது ஒரு ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு இடம். இந்த இடத்தை விட்டு அந்த அம்மா வெளியே வந்ததே கிடையாது. எந்த அந்நிய ஆண்களையும் பார்த்ததே கிடையாது. பள்ளிவாசலில் அவ்வளவு தூய்மையாக வளர்க்கப்படுகிறார்கள், எந்த ஒரு ஆணுடைய பார்வையும் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய நேரடி பார்வையில் வளர்க்கப்படுகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதை சொல்லும் பொழுது ஃபதகப்ப ரப்புஹா பிகபூலின் ஹஸனின், அந்த குழந்தையை ஹன்னா கொடுக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டான். வ அன்பத்தஹா நபாத்தன் ஹசனா, அந்த குழந்தையை அழகான முறையில் சிறந்த முறையில் அல்லாஹ்வே வளர்த்தான். பள்ளிவாசலுக்குள்ளேயே வளருது, வளர்ந்துருச்சு, ஆளாயிடுச்சு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாப்பாடு தண்ணியை எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க. கொண்டு போய் இப்ப இந்த மாதிரி குளிர்காலம்னு வைங்களேன், இந்த குளிர் காலத்துல நமக்கு மாம்பழம் கிடைக்குமா? இப்ப கிடைக்காது. இப்ப நமக்கு மாம்பழம் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த மாதிரி குளிர் காலத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா அங்க மாம்பழம் இருக்கும்.
அவங்க அதை பார்த்துட்டு ஒரு தடவை பார்த்தாங்க, ரெண்டு தடவை, இந்த மாதிரி வெயில் காலத்துல போய் பார்த்தாக்க அங்க குளிர்காலத்து பழங்கள்லாம் அங்க வந்து கிடக்கும். வெயில் காலத்துல போய் பார்த்தோம்னாக்க குளிர்காலத்து பழங்கள் வந்து கிடக்கும். இப்ப நமக்கு வந்து குளிர்காலமாக இருக்கும்போது இன்னொரு இடத்துல வெயில் காலமா இருக்குது, அங்க வெயில் காலத்து பழங்கள் நமக்கு இங்க வந்துருது. நம்ம குளிர்காலத்துல இருக்கும் பொழுது வெயில் காலத்து பழங்கள் வருகிறது, நம்ம காலத்துல இருக்கும்போது குளிர்காலத்து பழங்கள் வேற ஒரு நாட்டுல இருந்து நமக்கு வந்துருது இன்னைக்கு. ஆனா அந்த அன்னைக்கு அந்த ஊர்ல கிடைக்காது, கிடைக்காமலே இருந்தது. ஆனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க தங்கியிருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு போகும் பொழுதெல்லாம் பார்த்தால் புது புது வகையான பழங்களாக இருக்கும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை கேட்டாங்க, அண்ணாலக்கி ஹாதா, இதெல்லாம் உனக்கு எங்க இருந்துமா கிடைக்குது? இப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து கொடுத்ததாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இப்படி அவர்கள் அழகான முறையில அவங்க வளர்க்கப்பட்டாங்க. வளர்ந்து வரும் பொழுது ஒரு நாள் வயசு பொண்ணாக பதினெட்டு இருபது வயது பெண்ணாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் பொழுது அந்த எல்லையை விட்டு வெளியே போய் குளிக்கணும்னு சொல்லி அந்த ஊர் உலகமும் எப்படி இருக்கணும்னு சொல்லி பா பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த எல்லை கடந்து அந்த பக்கமா ஊரை விட்டு வெளியே போறாங்க. வெளியே போகும் பொழுது அந்த தண்ணீர் ஒரு இடத்துல நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியை பார்த்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு ஆசை, இதுல குளிக்கணும்னு. உடனே தன்னுடைய ஆடைகளை கழட்டி போட்டு விட்டு எதை கட்டி கொண்டு குளிக்க வேண்டுமோ அதை மட்டுமே கட்டி கொண்டு ஆற்றுக்குள் இறங்கி விட்டார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்க வந்துட்டார். அதை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லுவான், ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா, நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு ஆம்பளையாக அவர் வந்து நின்றார். அவர் மலக்காக வந்து நிக்கல, மனுஷனா வந்து நின்றார். அழகான ஆம்பளை, திடகாத்திரமான ஆம்பளையா வாலிபனாக வந்து நின்றார். அந்த வாலிபனை பார்த்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயந்து போயிட்டாங்க. பயந்து போய், என்ன பெண்கள் குளிக்கிற இடத்துல நீ வந்து நிக்கிற, போ, இங்கெல்லாம் வரக்கூடாது, சத்தம் போடுறாங்க. உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, நான் வந்து மனுஷனே கிடையாது, நான் வந்து மனுஷனே கிடையாது, நான் வந்து அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதுவன், நான் தான் ஜிப்ரைல் வந்திருக்கிறேன். அப்படியா? ஏற்கனவே தனியா வந்து குளிக்கிறது அந்த அம்மாவுக்கு ஒரு பயம், இப்ப ஆம்பளைய பார்த்ததுமே இன்னொரு பயம். இப்ப மூணாவதா இந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? அப்ப ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, உனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிட்டு இருக்கிறார். எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நானு தவறான பெண்ணும் இல்லையே, எனக்கு கல்யாணமும் ஆகலையே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? கால கதாலிக்கு அது அப்படிதான் அல்லாஹ் சொல்லிட்டான், உனக்கு குழந்தை பிறக்கும். இப்ப இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி, பயத்துக்கு மேல பயத்தும். வெளியே வந்துட்டோம், யாருக்கும் தெரியாம குளிக்க போயிட்டோம், ஒரு ஆம்பளை பார்த்துட்டாரு, இந்த ஆம்பளை மூலமா அல்லது இறைவன் மூலமா நமக்கு ஒரு குழந்தை இப்ப அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியாக கொடுத்த உடனே அங்க இருந்த ஹஜரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதிர்ச்சிக்குள்ளாக ஆனாலும் அந்த குழந்தை கொடுக்கப்பட்டது. வ நஃபஹ்னா மின் ரூஹினா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், என்னுடைய ரூஹை நான் ஊதினேன். அல்லாஹ் ஃபூன்னு ஊதுனா குழந்தை உருவாயிடுச்சு. பத்து மாதங்கள் கழித்து குழந்தை பிறந்து விட்டது. அந்த குழந்தை வயசுல வயிற்றுல வயிறு பெருசான பிறகு ஏழு மாசத்துக்கு பிறகு எட்டு மாசத்துக்கு பிறகு ஒரே கேலி கூத்தாக பேசியது. எல்லாவற்றையும் தாங்கி கொண்டுதான் இருந்தார்கள். குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னால அந்த ஊர் மக்கள் அனைவருமே வெறுத்து ஒதுக்கியதின் காரணமாக வீட்டுக்குள் இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த அம்மா அப்படியே புறப்பட்டு காட்டுக்குள்ள போயிட்டாங்க. காட்டுக்குள்ள போய் இருக்கும் பொழுது அவங்களுக்கு பிரசவம் ஆகுது, குழந்தை பிறக்குது. ஒரு ஒரு வாரத்துல இருந்து நாற்பது நாள் வரையிலும் காட்டு பக்கமே இருந்துட்டு திரும்ப குழந்தையை தூக்கிட்டு ஊருக்குள்ள வராங்க. இதெல்லாம் குர்ஆன் சொல்லுது சூரத்து மரியம்ல. நாற்பது நாள் கழிச்சு திரும்ப ஊருக்குள்ள வராங்க. ஊருக்குள்ள வந்த உடனே யாருக்கு பெத்த குழந்தை இது, நீ வழி தவறி போயிட்டியே, உங்க அம்மா இப்படி இல்லையே, உங்க அப்பா இப்படி இல்லையே, ஊர்ல ரொம்ப நல்ல மனுஷங்களாச்சே உங்க ஃபேமிலி எல்லாம், நீ இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டியே என்று அவர்கள் சொல்லும் பொழுது, என்னை எதுவும் சொல்லாதீர்கள், எதுவா இருந்தாலும் இந்த குழந்தை இடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் சொல்லி இப்படி அந்த குழந்தைய கை காட்டுச்சாங்க காட்டினாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு. காலை இன்னி அப்துல்லா, நான் அவருடைய அல்லாஹ்வினுடைய அடிமை. அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த குழந்தை தன்னுடைய தாயை தாயினுடைய பத்தினித்தனத்தை குறித்து பேசின பிறகுதான் அந்த ஊர்ல இருந்த அத்தனை பேருமே அதை நம்புனாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்யவில்லை என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படியாக ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த ஒரு வரலாறு திருக்குர்ஆன்ல மிக சிறப்பாகவும் தெளிவாகவும் பேசப்படுகிறது. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கிறிஸ்தவர்களிடத்துல கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு திரித்துவம் என்ற ஒரு கொள்கையில இருக்கிறாங்க. திரித்துவம் அப்படின்னா மூன்று தெய்வங்களை அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார். மூன்று கடவுள்களை அவங்க வணங்குறாங்க. யார் இந்த மூணு கடவுள்? ஃபாதர், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி அப்படின்னு மூணு பேர். பிதா தகப்பனார், கடவுளுடைய தகப்பனார், சுதன் மகனார், பரிசுத்த ஆவி ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு மூணு பேர் அவங்க வணங்குறாங்க. இந்த மூணு பேரும் தனித்தனியா தனித்தனியாக இருக்கக்கூடியவர்களா அல்ல இந்த மூணு பேருமே ஒருத்தர் தானா? மூணு பேருமே தனித்தனி மனிதர்களா அல்லது ஒருத்தரா என்று கிறிஸ்தவர்களிடத்துல கேட்டோம்னா சமயங்கள்ல மூணு பேரும் ஒண்ணுதான்பாங்க, சமயங்கள்ல மூணு பேரும் தனித்தனிம்பாங்க.
ரெண்டு பேரும் தனி, மூணு பேரும் தனித்தனி என்று சொல்லுவார்கள், மூணு பேரும் ஒண்ணுதான் என்றும் சொல்லுவார்கள். சூரியன் இருக்கிறது, அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒளிவட்டம் ஒன்று, அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் ஒன்று, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சூடு ஒன்று. மூணு எப்படி தனித்தனியா இருக்குதோ அதே போலதான் மூணு பேராக இருக்கிறார்கள். தந்தை கடவுள் ஒருத்தர், மகன் கடவுள் ஒருத்தர், அதுக்கும் மேல பரிசுத்த ஆவி ஒருத்தர், மூன்று பேர் இருக்கிறார்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இது எப்படியா மூணா இருக்க முடியும்? ஒன்னாதானே இருக்க முடியும். அப்பாவும் பிள்ளையும் ஒண்ணுதானே. அப்பா தானே பிள்ளையா பிறந்து வந்தார், பரிசுத்த ஆவி மகனாக வந்தார் என்று கேட்டால் ஆமா ஆமா மூணு பேரும் ஒண்ணுதான் என்றும் அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஆனா இப்ப இங்க நாலாவதாக ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் கும்பிடுகிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கும்பிடாத எந்த சர்ச்சுமே கிடையாது. அவங்களுக்கும் ஒரு சிலை உண்டு, அவங்களையும் வணங்குகிறார்கள். புனித மேரி என்றும் எல்லாம் சொல்லி அவங்க வணங்குறாங்க, வழிபடுறாங்க. இப்ப நாலாவதா ஒரு கடவுளும் வந்துருச்சு. திருக்குறள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது குறித்து சொல்லும் பொழுது மறுமை நாளையில ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட அல்லாஹ் கேட்பான், ஆ அன்த குல்த லின்னாசி அத்தஹிதூனி வ உம்மி இலாஹைனி மின் தூனில்லா, அல்லாஹ்வை நீங்கள் வணங்காதீர்கள், என்னையும் என்னுடைய தாயையும் நீங்கள் வணங்குங்கள் என்று நீங்களா சொன்னீர்கள். அல்லாஹ் மறுமை நாளே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்பானா, இப்ப ஈசா நீ தான் சொன்னியா ஊர்ல என்ன வணங்குங்க, என் அம்மா வணங்குங்க, அல்லாஹ் விட்டுடுங்க என்று நீ தான் சொன்னியா என்று அல்லாஹ் மறுமை நாளில் கேட்பானா. அப்ப அவர் சொல்லுவார், நானும் ஒண்ணும் சொல்லல, நான் சொன்னா சொல்லலையாங்கிறது இறைவா உனக்கே தெரியும், நான் எப்படி சொல்லுவேன் அதை? இது திருக்குர்ஆன் பேசுது. திருக்குர்ஆன் என்ன சொல்லுது? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்கள் வணங்குகிறார்கள், ஈசாவையும் அவர்கள் வணங்குகிறார்கள், இரண்டு கடவுளாக அவர்கள் வணங்குகிறார்கள் என்று திருக்குர்ஆன் பேசி காட்டுகிறது. இந்த கொள்கை இருக்குது இல்லைங்களா, ஃபாதர் சன் ஹோலி ஸ்பிரிட்னு சொல்லி மூணு கடவுள்களை வணங்குகிறார்கள் அல்லவா? இந்த நிலைப்பாடு வந்து கிபி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுல துருக்கில இஸ்னிக் என்கிற ஒரு நகரத்துல அன்று இருந்த ரோம பேரரசர் பேரரசர் முன்னூத்தி பதினெட்டு பாதிரிமார்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து, நம்ம கிறிஸ்தவத்தினுடைய கொள்கை ரொம்ப குழப்பமாவே இருக்குது, ஜனங்களுக்கு மத்தியில ஒரே பிரச்சனையா இருக்குது, சண்டை போட்டுக்கிறான், ஒண்ணு தாங்கிறான் மூணு தாங்கிறான், ஒண்ணுக்கும் மூணுக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு சாகுறானுவ, நாட்டுல இதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கயான்னு சொல்லி ஒரு முன்னூத்தி பதினெட்டு பாதிரிமார்களை ஒரே இடத்துல ஒன்று சேர்த்து நைசியா மாநாடு சொல்லி ஒரு பெரிய மாநாடு பல நாட்கள் நடந்துச்சு. அதனாலதான் அடுத்த பாதிரியாரை தேர்ந்தெடுக்கும் போது எல்லா பாதிரியார்களும் தூக்கி உள்ளுக்கு போட்டு மூடிடுவாங்க, கதை மூடிடுவாங்க. எப்படியோ அடிச்சுக்கிட்டு என்னமோ செஞ்சு ஏதாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துட்டு வெளியே வாங்கய்யா அப்படின்னு. இந்த நைசியா மாநாடு மாதிரிதான். அந்த நைசியா மாநாட்டுல கிபி முன்னூத்தி எண்பத்தி எட்டுல அன்று எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னா, மூணும் இருக்குது ஒண்ணும் இருக்குது, மரியமும் கும்பிடணும், இதுதான் நிலைப்பாடு.
யார் என்ன செய்றீங்களோ செஞ்சுட்டு போங்க என்பது போல் ஒரு முடிவெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு அந்த அரசனால் எல்லா மக்களிடத்திலும் அந்த கருத்து போய் சேர்க்கப்பட்டு கிறிஸ்துவத்தை கிபி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுல தான் ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வருகிறார். அதே போல ஓல்டு பைபிள், பழைய பைபிள், இந்த ரெண்டுலையும் சேர்த்து ஒரு எழுபத்தி ஒன்பது எண்பது புத்தகங்கள் இருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாமே கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய சூறாக்கள் இருக்கு இல்லையா, அந்த பைபிள் இருக்கக்கூடிய சூறாக்கள் எல்லாமே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் பொழுதே எழுதப்பட்டதல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்து போய் நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகுதான் முதல் சூறா எழுதப்பட்டது. அதற்கு பிறகு நூறு வருஷத்துக்குள்ள முப்பத்தி எட்டு சூறாக்கள் எழுதப்பட்டுச்சு. முப்பத்தி எட்டு பேரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செஞ்ச செயல்களை வரலாறுகளை எழுதி வச்சாங்க. முப்பத்தி எட்டு பேர் எழுதி வச்சது. இந்த முப்பத்தி எட்டு பேரை எழுதி வச்சதுதான் இன்னைக்கு பைபிளா இருக்கு. அதே மாதிரி பழைய ஆகமங்கள், அதுல எழுபத்தி எட்டு சூறாக்கள் இருக்குது. அது எழுபத்தி எட்டு பேர் எழுதுனதுதான் ஓல்டு டெஸ்ட்மெண்ட். இப்ப நம்ம கிட்ட ரசூல்லா பத்தி எழுதியிருக்கிறாங்க. புகாரி, முஸ்லீமு, திருமதி, இப்னு மாஜா, நசையி, இப்படி நூல்கள் இருக்குது. புகாரி கிதாபுகள் இருக்குது, ஹதீஸ் கிதாபுகள் இருக்கு இல்லையா, ஒரு நூத்து கணக்கான ஹதீஸ் நூல்கள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹ் பிற்காலத்துல அவங்க அவங்களுடைய பார்வையில கேள்விப்பட்ட செய்திகளை எப்படி எழுதி வச்சாங்களோ அது போலதான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அந்த ஒரு நூறு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு எழுதின நூல்கள் தான் எல்லாம் ஒண்ணு சேர்த்து இன்னைக்கு வேதமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அது வேதம் நம்ம சொல்ல முடியுமா? பைபிள ஒரு தொகுப்பு, அவங்க குறித்த ஒரு வரலாறு அவங்களுடைய பார்வையில் அதை எழுதியிருக்கிறாங்க. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, கிறிஸ்துவம் குறித்து திருக்குரான் மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் பேசி காட்டுகிறது. சூரத்து மரியமையும் சூரத்து ஆல் இம்ரானையும் நீங்கள் படியுங்கள். அல்லாஹு ஜல்லஷானு நமக்கு அதன் மூலமாக தெளிவை கொடுப்பானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.